இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோஸ் வைரலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு, எல்லாருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா vijay tv pugazh குறைஷியும் புகழும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கமல்ஹாசனை நல்லா வச்சு செய்திருக்காங்க. கமல்ஹாசனை மட்டும் இல்லை, கமல்ஹாசனையும் மாயாவையும் வச்சு செஞ்சுருக்காங்க. எப்படின்னா, kamalhaasan மாயாவுக்கு எவ்வளோ ஃபேவரட்டிசம் பார்த்துட்ருக்கார் ஃபஸ்ட்டு வாரத்துலேருந்தே, bigg boss வீட்டுக்குள்ளே போனதுலேருந்து இப்போ வரைக்கும் அப்படின்றது டோட்டலாக எல்லாருக்குமே தெரியுது. அதில் ஒரே சேனலில் ஒர்க் பண்ணுறவங்க கூட காரி துப்புற அளவுக்கு தான் இருந்திருக்கு அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. துபாயில் ஒரு ஷோ நடத்துகிறாரு kuraishi. அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஏதாவது ஸ்டாண்டப் காமெடி மாதிரி பண்ணிக்கிறாங்க ரெண்டு பேரும். எப்படி சொல்கிறாருன்னா, புகழ் கொஸ்டின் கேட்குறாரு, உங்களுக்கு என்ன ஊர் ரொம்ப பிடிக்கும்னா மாயவரம் தான் ரொம்ப பிடிக்குன்றாரு kamalhaasan. அதாவது பிக் பாஸ்லேருந்து எடுத்து பேசுகிற மாதிரி, bigg boss கமல் மாதிரியே பேசுகிறார் kuraishi. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன படம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் மாயா பஜார் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து சென்னையில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான இடம் எதுனா மாயாஜால் அப்படின்றாரு. ஸோ மாயாவுக்கும் கமல்ஹாசனுக்கும் என்ன ஓடிட்டுருக்கு அப்படின்றத தோலுரித்து காட்டியிருக்காங்க ரெண்டு பேரும் அப்படின்னு தான் சொல்ல முடியுது. என்ன தான் kamalhaasan லெஜெண்டாக இருந்தாலும் இந்த maaya விஷயத்தில் தன்னுடைய மரியாதையை சுய கௌரவத்தை இழந்துட்டார் அப்படின்றது நல்லா தெரியும். அடுத்த தடவைலாம் இவரை ஹோஸ்ட் பண்ணால் அந்த அளவுக்கு bigg boss ஷோ போகாது அப்படின்றதும் நம்ம முன்னாடியே கணிச்சு சொன்னது தான். ஏன்னா இந்த தடவை மாயாவை வந்து ஹோல்ட் பண்ணி ரெண்டாவது வாரத்துலேருந்து வச்சிட்டு இருந்ததுலேருந்தே எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு இவர் இவ்வளோ ஃபேவரட்டிசம் பார்க்குறார். அதுவும் சம் பர்டிகுலர் அந்த ஒரு பர்சனுக்காக. அது என்ன இருக்குன்ட்டு நமக்கு தெரியல. அதனால் இது எல்லாருக்குமே ஓவராலாக எல்லாருக்குமே தெரிகிற விஷயந்தான், பெருசாக ஒன்றும் இல்லை. அதுக்கே கூட அவங்க ரெண்டு பேரும் மன்னிப்பு கூட கேட்டாங்க, நாங்கள் வந்து பண்ணது ரொம்ப வைரல் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளத்தில் ஒன்றும் இல்லை, செய்து காட்டிட்டாங்க. அப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகும்போது சரி நம்ம பிழைப்புக்கு ஏதாவது இது வந்துட போதும் அப்படின்றதால அந்த மன்னிப்பு கேட்குறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தா அந்த மன்னிப்பு கூட தேவையில்லாதது தான். அவங்க உண்மையை தானே சொல்லியிருக்காங்க, இதில் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ட்டு தான் நமக்கு தோணுச்சு. நம்மளும் எல்லாருமே எல்லார் மனசுலையும் இருக்கிற அந்த கேள்வி தான் அவங்க வெளிச்சம் போட்டு காட்டிட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியுது. பார்க்கலாம்.